Zee Tamil News நேயர்களுக்கு வணக்கம். உச்சநீதிமன்றம் இன்னைக்கு ஒரு அதிரடியான அதிர்ச்சி தீர்ப்பை கொடுத்திருக்குன்னே சொல்லலாம். வழக்கமா பாலியல் வழக்கை பொறுத்த வரைக்கும் கருணையே இல்லாத ஒரு தண்டனை தான் வழங்கப்படும். கிட்டத்தட்ட ஆயுள் தண்டனை கொடுப்பாங்க, மரண தண்டனை கொடுப்பாங்க. ஆனா இந்த வழக்குல கொடுத்த மரண தண்டனையை ரத்து செஞ்சு அந்த குற்றவாளியை விடுதலையும் செஞ்சிருக்கு உச்சநீதிமன்றம். இரண்டு நீதிமன்றங்களால அவர் குற்றவாளி என நிரூபிக்கப்பட்டு அந்த குற்றவாளிக்கு மரண தண்டனை கொடுக்கப்பட்டு மேல்முறையீட்டிலையும் அது உறுதி செய்யப்பட்டு உச்சநீதிமன்றம் வரைக்கும் போய் இப்ப அந்த மரண தண்டனை ரத்தாயிருக்கு. இது ஒரு மிகப்பெரிய அதிர்ச்சியை கொடுத்திருக்கு, குறிப்பா தமிழ்நாட்டு மக்களுக்கு. 2017வது வருஷம் பிப்ரவரி மாதம் போரூர்ல, சென்னையில இருக்கக்கூடிய போரூர் மதனந்தபுரம் பகுதியில ஒரு சிறுமி விளையாடிட்டு இருக்கிறாங்க. அது பக்கத்து வீட்டுல சேர்ந்த ஒரு நபர், இப்போ இந்த குற்றவாளி தான் தஷ்வந்த். அந்த குற்றவாளி அந்த சிறுமியை அழைச்சிட்டு போய் அவர் வீட்டில் வச்சு பாலியல் பலாத்காரம் பண்ணி அந்த பாலியல் வன்கொடுமைக்கு பிறகு அந்த குழந்தைய எரிச்சு கொலை பண்ணியிருக்கிறார். சிசிடிவி ஆதாரத்தினுடைய அடிப்படையில் காவல்துறை அவங்கள கைது செய்கிறாங்க. அந்த தஷ்வந்தை கைது செய்து சிறையில் அடைக்கும் போது அந்த வழக்கிலிருந்து ஜாமீன்ல வெளியில வந்து இந்த வழக்குலேருந்து நான் தப்பிச்சு போகணும் அப்படின்னு சொல்லி அந்த அந்த தஷ்வந்தோட தாய்கிட்டே போய் அவங்க நகையை கேட்கிறாரு. ஆனாலும் அவங்க தரமாட்டேன்னு சொல்லி மறுக்கிறாங்க. அப்போ அவருடைய தாயை கொலை செய்ததாகவும் ஒரு வழக்கு இருக்கு. அந்த வழக்குல அவருடைய தந்தை பிறல் சாட்சியா மாறுறாரு. அதனால அந்த வழக்குல இருந்து அவரை விடுவிக்கிறாங்க. ஆனா இந்த சிறுமியினுடைய பாலியல் வழக்கை பொறுத்த வரைக்கும் அவர் சிறையிலேயே இருக்கிறார். 2018 பிப்ரவரி 19ஆம் தேதி மாவட்ட மகளிர் நீதிமன்றம் அவருக்கு தூக்கு தண்டனை கொடுக்குறாங்க, செங்கல்பட்டு நீதிமன்றம். அப்போ மறுபடியும் அவர் மேல்முறையீட்டுக்கு போறார். சென்னை உயர்நீதிமன்றத்தில் மேல்முறையீட்டுக்கு போறாரு. எப்படி அப்படின்னு சொன்னா, சிறுமியோட பாலியல் வழக்கு, இந்த கொலை வழக்கு ஆகியவற்றில் தஷ்வந்துக்கு 46 வருடம் சிறை, தூக்கு தண்டனை ரெண்டையுமே இந்த செங்கல்பட்டு நீதிமன்றம் விதிச்ச பிறகு அவர் மறுபடியும் சென்னை ஹைகோர்ட்டுக்கு போறார். அது ஜூலை 2018 10ஆம் தேதி அன்னைக்கு சென்னை ஹைகோர்ட் அந்த தீர்ப்பை உறுதிப்படுத்துறாங்க. கண்டிப்பா இது மரண தண்டனை தான், அவர் தவறு செஞ்சிருக்கிறாரு அப்படின்றத உறுதிப்படுத்துறாங்க. மறுபடியும் அப்போ அவங்க உச்சநீதிமன்றத்துக்கு மேல்முறையீடு போறாங்க. இப்போ மேல்முறையீடுடைய தீர்ப்பு இன்னைக்கு வந்திருக்கு. உச்சநீதிமன்றத்துல நீதிபதி விக்ரம்நாத் தலைமையிலான அமர்வு இந்த தண்டனையை ரத்து செஞ்சிருக்கிறாங்க. என்ன காரணம் சொல்லி இதை ரத்து செஞ்சிருக்காங்கன்னா, சிசிடிவியுடைய ஆதாரம் சரியா இல்லை அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதாவது சிசிடிவியில தெரியக்கூடிய நபர் தஷ்வந்த் தான் அப்படின்றத 100% உறுதிப்படுத்தப்பட முடியல அப்படின்றத சொல்லியிருக்கிறாங்க. மரபணு சோதனை, அந்த இடத்துல நடத்தப்பட்ட மரபணு சோதனை, டிஎன்ஏ சோதனை அந்த இடத்துல ஒத்து போகல அப்படின்னு சொல்லி உடனடியா தஷ்வந்தை விடுதலை செய்யணும் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. கிட்டத்தட்ட 8 ஆண்டுகளுக்கு முன்னாடி நடந்த தவறு, அந்த தவறுக்கு மரண தண்டனை கைதியா இருக்கக்கூடிய ஒருவர் இப்போ அவருடைய தாயையும் கொலை செய்ததா இருந்து அதுல பிறல் சாட்சியா தான் மாறி இருக்கிறார். இதுக்கு இப்போ கடுமையான எதிர்ப்பு கிளம்பி இருக்கு இந்த தீர்ப்புக்கு. அவர் ஒரு குற்றவாளின்னு நிரூபிக்கப்பட்டிருக்கிற உயர்நீதிமன்றத்தில், ஆனாலும் அது போகும்போது இங்க இருக்கக்கூடிய எல்லாருக்கும் தெரியுது அவர் தான் குற்றவாளின்னு சொல்லி, சரியான ஆதாரங்கள் இல்லை அப்படின்னு சொல்லி உச்சநீதிமன்றம் வெளியே விடுறது குழந்தைகளுடைய பாதுகாப்புக்கு ஒரு பெரிய கேள்விக்குறியா இருக்கு அப்படின்னு தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய அரசியல் தலைவர்கள்லாம் இப்போ வந்து விமர்சிக்க ஆரம்பிச்சிருக்கிறாங்க இந்த தீர்ப்பை. பொதுமக்களுக்கும் அந்த பகுதியை சார்ந்த மக்களுக்குமே ஒரு பெரிய கேள்விக்குறியாயிடுச்சு. இவ்வளோ பெரிய தவறை பண்ணிட்டு எப்படி அவனை தப்பிக்க விடுறீங்க அப்படின்ற ஒரு கேள்வியா இருக்கு. ஆனாலும் சட்டம் தன்னுடைய கடமையை சரியான பாதையில் தான் செய்யும் அப்படின்றத உச்சநீதிமன்றம் வந்து சொல்ற மாதிரி இந்த தீர்ப்பு வந்து இருக்கு. எப்படின்னா, என்ன ஆதாரத்தின் அடிப்படையில் தான் வந்து தண்டனை வழங்க முடியும் அப்படின்றது தான் சட்டம் சொல்லுது. போதிய ஆதாரங்கள் இல்லை, இரண்டு முக்கியமான ஆதாரங்கள் இல்லை. சிசிடிவி ஆதாரத்தில் அவர் தான்றது தெரியல, மரபணு சோதனையில் அவருக்கு ஒத்து போகலை அப்படின்றது ரெண்டு விதமான பாயிண்ட். இந்த ரெண்டு பாயிண்ட்டும் வந்து குற்றம் சாட்டப்பட்டவருக்கு ஆதரவாக இருந்த காரணத்தினால அவரை வந்து விடுதலை செய்திருக்கிறாங்க. இது மறுபடியும் இந்த வழக்கை வந்து எடுத்து விசாரிப்பாங்களா, இல்லை அடுத்த கட்ட நடவடிக்கை என்னவா இருக்கும்? இப்போதைக்கு அவரை வந்து விடுதலை செஞ்சிருக்கிறாங்க. ஒருவேளை உண்மையிலேயே அவர் குற்றம் சாட்டப்பட்டவர் குற்றவாளி தான் அப்படின்றது ப்ரூவ் ஆச்சு அப்படின்னு சொன்னா மறுபடியும் தண்டனை கிடைப்பதிலிருந்து அவர் தப்பிக்கவே முடியாது.